வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கம கமன் மணக்கிற மாதிரி ஒரு காளான் பிரியாணி, அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான பிளைன் குருமா, வறுத்தரைச்ச பிளைன் குருமா, ரெண்டுமே நல்லாயிருக்கும். ஸோ வாங்க இந்த பிரியாணியும் குருமாவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன விரல் துண்டு அளவுக்கு இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 10-15 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது வந்து பொடி பல்ல இருக்கிறதுனால நான் 15 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் கம்மியாகவே எடுத்துக்கலாம். பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. இதுதான் அளவு. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து வெறும் எண்ணெய் மட்டும் தான் நெய் சேர்க்கிறேன். நெய் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசி, அதாவது பாசுமதி அரிசி வந்து எடுத்திருக்கேன். நல்லா 200 கிராம் அளவு. இது வந்து 1/4 கிலோ அளவு இருக்கும். நான் வந்து அந்த 200 ml 250 ml பிடிக்கிற டம்ளரில் எடுத்திருக்கேன். இது வந்து 1/4 கிலோ அரிசி கரெக்டாக வரும். இப்போ இது வந்து நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன் தண்ணி ஊற்றி. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. சோம்பு, பிரியாணி இலை, கல்பாசி, ஒரு அன்னாச்சி, அதாவது இந்த ஸ்டார் அனிஸ்ன்னு சொல்லுவாங்களா அது, 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ரொம்ப பொடியாக நறுக்கலை, பெருசு பெருசாக தான் நறுக்கியிருக்கேன். இப்போ தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து நல்லா 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கறி மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு, புதினா, பச்சை மிளகா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கிட்டு இருக்கு. இன்னுமே நல்லா வதங்கட்டும் பச்சை வாசனை போக. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கிளாஸில் தான் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ இந்த கிளாஸில் வந்து நான் 2 டம்ளருக்கு தண்ணி வைக்கிறேன். 1.5 பங்கு வச்சோம்னா கொஞ்சம் ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உதிரி உதிரியாக இருக்கும். கொஞ்சம் சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 2 டம்ளருக்கு வச்சுக்கோங்க. இப்போ இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து நான் மிக்சி இருந்த தண்ணி கொஞ்சம் அலசி எல்லா தண்ணியும் சேர்த்து 2 டம்ளருக்கு வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்குறதுக்குள்ள அது நல்லா சூடாகட்டும் தண்ணி. இப்போ இதோடவே நம்ம மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். 2 பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். நல்லா பெருசாகவே கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பொடியாக இதுனோம்னா சீக்கிரமாகவே கரைஞ்சிரும், உடஞ்சி போகும். அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கு நீங்கள் 2 பேக்கெட்டாவது போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சரியாக வரும். ஏன்னா மஷ்ரூம் வந்து சுருங்கிரும். இப்போ இதுவும் நல்லா வதங்கட்டும்.
இப்போ இந்த மஷ்ரூமில் உப்பு பிடிக்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு நல்ல ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். வந்து முதலே சேர்க்கணும், மறந்துட்டேன். தக்காளியெல்லாம் சேர்க்கும் போதே தயிரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ மஷ்ரூம்லேருந்தே நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த தண்ணியோட அளவையும் நம்ம வந்து அளந்துக்கணும். இப்போ இதில் வந்து நான் 2 டம்ளருக்கு தண்ணி கரெக்டாக 2 டம்ளர் அளந்தேன். இப்போ இதில் வந்து நம்ம 1.75 மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா அதிலே தண்ணி இருக்குது, அதனால் 1.75 மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ தண்ணி நான் வந்து மிச்சம் வச்சிடுறேன். ஏன்னா அப்புறம் ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். அதனால் நான் வந்து தண்ணி கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி 2 டம்ளர் வச்சு வைக்கும்போது மிச்சம் இருந்தாலும் உங்களுக்கு அந்த சாதம் நைட் வரைக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ட்ரையாலாம் இருக்காது. இல்லைன்னா உதிரி உதிரியாக இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆற ஆற ரொம்ப அப்படியே வறட்சாப்பில் வந்துடும், தொண்டையை அடைக்கிற மாதிரி இருக்கும். வந்து கொஞ்சம் கொதி வர ஆரம்பிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மேலாப்பில் லாஸ்ட்டாக கொஞ்சம் புதினா இலை சேர்த்துட்டு, நெய் இருந்தால் நெய் சேர்த்துக்கோங்க. விசில் போட்டுட்டு 2 விசில் விட்டிங்கன்னா போதும். 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக வந்துருச்சு, நல்ல வாசனையாக இருக்குது. ஒரு தடவை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், அருமையான நல்லா கம்ம கம்மன் மணக்கிற காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகும். ஒரு 10 சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அதாவது தனியா விதை சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே வந்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அதே மாதிரி 1 டீஸ்பூன் போல் சீரகம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன பீஸ் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன் இஞ்சி துண்டு, அதையும் சேர்த்துக்கலாம். 5லேருந்து 6 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சின்னதாக கல்பாசி, கொஞ்சமாக பிரியாணி இலை, ரெண்டே ரெண்டு இலை, கொஞ்சமாக புதினா இலை.
இது கூடவே 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதோடவே மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் வர மாதிரி துருவன தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இது வந்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். நான் வந்து குக்கர் தான் எடுத்திருக்கேன். குக்கரில் வைக்க போகிறேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாக இருந்து ஒரு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்கிடுச்சு. இப்போ அந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் மஞ்சள்தூள் சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாம். காரம் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வரமிளகா போட்டுக்கிறதுனால இந்த எண்ணெயில் வந்து நம்ம மிளகாத்தூள் போடும்போது நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி போடுறது. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மசாலா வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடி பிடிக்காமல் மீடியமான ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுட்டு இப்போ மிக்சியிலேருந்து அலசினா அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஃப்ளாஸ்கில் தண்ணி சூடாக இருக்கிறதுனால சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எப்பயும் சொல்கிற மாதிரி மசாலா வந்து நல்லா வதக்கி இருக்கும். இந்த ஸ்டேஜில் பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து மாறிடும். அப்படியே சூடு வந்து அடங்கிரும். திருப்பி வந்து அது சூடாகும்போது டேஸ்ட் மாறும். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி நல்ல சூடான தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஹீட் வந்து மெயின்டெனன்ஸ் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் திக்னஸ் வச்சுருக்கேன். ரொம்ப வந்து தண்ணியாக வைக்கலை, கெட்டியாக தான் வச்சுருக்கேன். கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம முந்திரி பருப்பு கசகசாலாம் சேர்த்துருக்கோம். இதை நீங்கள் தண்ணியாக வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சாச்சு. ஒரு 4 விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு குருமா ரெடி பண்ணிட்டோம். வறுத்தரைச்சி நம்ம தேங்காய் வந்து வறுத்தரைச்சி பண்ணியிருக்கிறதுனால இது ரொம்ப நேரத்தை ஆனாலும் கெட்டு போகாது. பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டுக்க சூப்பரான குருமா. இப்போ வெங்காய பச்சடி அருமையாக இருக்கும். ஸோ நல்ல ஃப்ளேவராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.